வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இன்று நாம் பார்க்க போகின்ற மகாபாரத கிளைக்கதைகளில் மிகவும் முக்கியமான ஒன்று, மனிதனுக்கு மிக மிக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்று. ஆம், எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அதை சிந்தித்து பேச வேண்டும் என்பதே பெரியவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதுபோலதான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் பார்த்து பார்த்து பேச வேண்டும். அது போன்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தான் இப்பொழுது நாம் மகாபாரதத்தில் ஒரு சிறு கதையை நாம் பார்க்க போகின்றோம். அஸ்தினாபுரம் அரண்மனை மாடத்திலிருந்து அஸ்தினாபுரம் நகரை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் திரெளபதி. ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். விதவைகள் அதிகமாக இருந்தனர். அனாதைகள் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதை கண்டாள் திரெளபதி. இவை அனைத்திற்கும் தானே காரணம் என்று அவளது மனம் சொல்லியது. அப்போது கிருஷ்ணர் அங்கு வந்தார். அவரை பார்த்ததும் அழத் தொடங்கினாள். அவளிடம் என்ன நடந்தது திரெளபதி என்று கிருஷ்ணர் கேட்டார். திரெளபதி மிகவும் அமைதியுடன் இருந்தாள். அவளின் எண்ணத்தை அறிந்த கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார். திரெளபதி, விதி மிகவும் கொடூரமானது. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. நம்முடைய செயல்கள், பேச்சுகள், சிந்தனைகளுக்கு ஏற்ப அது அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்து கொண்டேதான் இருக்கும். முடிவுகளை மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய். துரியோதனனும் துச்சாதனனும் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்திருந்த கௌரவர்கள் அனைவரும் மடிந்து விட்டனர். இப்போது ஏன் வருத்தத்துடன் இருக்கிறாய்? நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றார். அதற்கு திரெளபதி, என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மேல் உப்பு தூவி சந்தோஷப்பட வந்தீர்களா என்றாள். அதற்கு கிருஷ்ணர், திரெளபதி, உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்துள்ளேன். உனது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு இது என்பதை உணர்த்த வந்தேன் என்றார். அதற்கு திரெளபதி, இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பா கண்ணா என்று கேட்டாள். இல்லை திரெளபதி, நீ மட்டுமே காரணம் என்று கருதாதே, ஆனால் நீயும் ஒரு காரணம் என்றார். உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்தால் இவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்திருக்க மாட்டாய் என்றார். நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா என்று கேட்டாள் திரெளபதி. நீ நிறைய செய்திருக்க முடியும். உனது சுயம்வரம் நடந்தபோது கர்ணனை அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும். அதற்கு பிறகு குந்தி உன்னை ஐந்து கணவர்களுக்கு மனைவியாகும்படி கட்டளையிட்டதை அப்போது நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும்.
அதற்கு பிறகு உன் அரண்மனையில் பார்வையற்றவரின் மகன்கள் குருடர்கள் என்று துரியோதனனை அவமானப்படுத்தினாய். அவ்வாறு நீ சொல்லாதிருந்தால் நீ மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அப்போதும் ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும். நம் வார்த்தைகள் கூட பல நேரங்களில் பல விளைவுகளுக்கு காரணமாகிவிடும். திரெளபதி, பேசுவதற்கு முன் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து சிந்தித்து யாருடைய மனமும் காயம் அடைந்து விடுகிறதா என்று பார்த்து பேசுதல் வேண்டும். இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும் என்றார் கிருஷ்ணர். திரௌபதியின் மனம் தனது தவறை சிந்தித்தது. சிறிது ஆறுதல் அடைந்து அமைதியானாள். மனிதனின் பற்களில் விஷம் இல்லை, ஆனால் பேசும் வார்த்தைகளில் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. உலகத்திலேயே கொடிய ஆயுதம் ஒன்று இருக்கிறதென்றால் அது மனிதனின் நாக்குதான். அந்த நாக்கு, அந்த ஆயுதம் எந்த வகையில் சுழற்றினாலும் அடுத்தவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கும் என்ற உண்மையை உணர்ந்தவர்கள் அந்த ஆயுதத்தை பக்குவமாக பயன்படுத்துவார்கள். அந்த ஒரு அற்புதமான கருத்தை விளக்குவதுதான் இந்த மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சியாக காட்டப்படுகிறது. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.